எல்லோருமே சொல்லிட்டு இருக்காங்க என்னுடைய மைலேஜ் குறைஞ்சி போச்சு, ethanol கலந்த பெட்ரோலை யூஸ் பண்ணுறதுனால என்னுடைய மைலேஜ் குறைஞ்சி போச்சு. உங்கள் வண்டியில் என்ன petrol போடுறீங்க? ethanol கலந்த பெட்ரோலா, பியூர் பெட்ரோலா? பியூர் petrol இன்னும் கிடைக்கிறதா என்று நமக்கு தெரியல. எல்லா பெட்ரோலுமே மேபி ethanol கலந்த petrol தான். இதில் என்ன ஒரு மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு முன்னால் தயாரிக்கப்பட்ட அந்த வெஹிக்கிள்ஸ் வாகனங்களில் இந்த ethanol கலந்த பெட்ரோலை போடுறதுனால மைலேஜ் குறையுது, அந்த இன்ஜின் டேமேஜ் ஆகுது அப்படின்ற அந்த குற்றச்சாட்டுக்கள் எழுந்திருக்கிறது. ஆனால் இந்த ethanol கலந்த பெட்ரோலை வந்து படிப்படியாக உருவாக்க வேண்டும், அதை வந்து கொண்டு வர வேண்டும் அப்படின்ற அந்த கிரீன் எனர்ஜி பாலிசி என்ற அடிப்படையில் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள எல்லா பெட்ரோலுமே வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ethanol கலந்துருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு குறிக்கோளோடு இந்திய அரசாங்கம் சென்று கொண்டிருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லேயே அச்சீவ் பண்ணிட்டோம் எல்லா பெட்ரோலும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா, அதற்கு வந்து ஹீரோ மோட்டார் கார்ப் அந்த இன்ஜினியர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுடைய ஃபியூவல் பைப், ஓரிங் மற்றும் இன்னும் சில விஷயங்கள் வந்து இந்த ethanol கலந்த பெட்ரோலால் பாதிக்கப்படும். இந்த ethanol வந்து இட்ஸ் ஒரு கெமிக்கல், அது வந்து பெட்ரோலை விட டிஃப்ரெண்ட்டாக செயல்படும். ஸோ அதனால் ஏற்கனவே இந்த பழைய வாகனங்களில் இருக்கக்கூடிய இந்த பாகங்கள் இந்த எத்தனால்னால பாதிக்கப்படுகிறது அப்படின்ற அந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார்கள். இப்போ சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லோருமே சொல்லிட்டு இருக்காங்க என்னுடைய மைலேஜ் குறைஞ்சி போச்சு, ethanol கலந்த பெட்ரோலை யூஸ் பண்ணுறதுனால என்னுடைய மைலேஜ் குறைஞ்சி போச்சு அப்படின்ற அந்த கருத்தை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அரசு என்ன சொல்லுது அப்படின்னா, இருபது பர்சன்டேஜ் ethanol கலக்கிறதுனால இந்தியாவுடைய விவசாயிகள் பலனடைகிறார்கள். நம்மால அந்த இருபது பர்சன்டேஜ் வந்து வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய அந்த க்ரூட் ஆயில் குறையுது. இதனால இந்தியா வந்து இது வரைக்கும் one point three six lakh crores save பண்ணியிருக்கோம். இது வந்து அப்படியே ஃபார்மர்ஸ்க்கு தான் இது போகுது அப்படின்ற அந்த ஒரு டீட்டெயிலை இந்திய அரசாங்கம் கொடுத்திருக்கிறது. பல வகையான கேள்விகள், பல வகையான விவாதங்கள் இதை சுற்றி நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ என்ன சொல்றாங்க, ethanol கலப்பதனால பல வண்டிகள்ல மைலேஜ் குறையுது அப்படின்றாங்க. ஸோ மைலேஜ் குறையுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன அர்த்தம், ஜாஸ்தி petrol தான் போடணும். இப்போ ஜாஸ்தி petrol போடுறது அப்படின்னா அப்போ எப்படி இம்போர்ட் குறையும், நிறைய petrol தானே தேவைப்படுது அப்படின்னு இந்த ஒரு கருத்தை சிலர் முன்வைத்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்து டேமேஜ் ஆகுது எங்கள் வெஹிக்கிள் அப்படின்னா நீங்கள் வந்து எங்கள் பணத்தை எடுத்து வேற யாருக்கோ தானே கொடுக்குறீங்க. வண்டி டேமேஜ் ஆகுது, மைலேஜ் குறையுது, நான் ஜாஸ்தி petrol போடுறேன், ஏன்னா பணம் ஜாஸ்தியாக செலவாகுது, வண்டி ரிப்பேர் பண்ணுறேன், என்னுடைய பணம் ஜாஸ்தியாக செலவாகுது, அப்போ என்னுடைய பணம் தானே இன்னொருத்தருக்கு போகிறது, இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்ற அந்த கருத்தை முன்வைக்கிறார்கள். இதை விட மிக மிக முக்கியமான கருத்து, சரி ethanol இருபது பர்சன்டேஜ் கலந்துட்டீங்க, ethanol பெட்ரோலை விட விலை குறைவு, அப்போ petrol விலை குறைக்கணும்ல, ஏன் குறைக்கல? நியாயமான கேள்வி. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பெட்ரோலுக்கு என்ன விலை கொடுத்தோமோ அதே அளவு தான் எண்பது பர்சன்டேஜ் பெட்ரோலுக்கும் கொடுக்குறோம், எப்படி இது நியாயம் என்று கேட்கிறார்கள். சுகர் கேன் ஃபார்மர்ஸ், அதாவது இந்த ethanol வந்து என்னன்னா சுகர் கேன் நம்ம வந்து சர்க்கரை தயாரிக்கும் போது, கரும்புலேருந்து சர்க்கரை தயாரிக்கும் போது அதில் வந்து வரக்கூடிய ஒரு பை ப்ராடக்ட். ஸோ இது வந்து பல சமயங்களில் வேஸ்ட்டாக போகும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, சில சமயம் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இப்போ இது வந்து ethanol கலப்பு, ethanol வந்து என்னென்னா சுற்றுப்புற சூழலை வந்து மாசுபடுத்துறது ரொம்ப கம்மி. ஏன்னா it's biofuel, பயாலஜிக்கலாக வர்றதுனால அந்த அளவுக்கு petrol அளவிற்கு நம்முடைய சுற்றுப்புறத்தை வந்து இது மாசுபடுத்தாது என்ற காரணத்தின் அடிப்படையில் இதை இவர்கள் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கரெக்டு தான், எல்லாம் கரெக்டு தான். ஆனால் சுகர் கேன் ஃபார்மர்ஸ்னால் அது வந்து அந்த ப்ராஃபிட் யாருக்கு செல்கிறது அப்படின்னா ஃபார்மர்ஸ்க்கு ஆக்சுவலாக இல்லை, அங்கே இருக்கக்கூடிய பெரிய ஆலை அதிபர்கள், சுகர் கேன் லாபி என்று சொல்வார்கள். மகாராஷ்டிராவில், மத்திய பிரதேசில், உத்தரப்பிரதேசில் இது ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அங்கே தான் சுகர் கேன் வந்து அதிகமாக பயிரிடுகிறார்கள். ஸோ அங்கே இருக்கக்கூடிய இந்த சர்க்கரை ஆலை அதிபர்கள் தான் இதனால் பயனடைகிறார்கள். பாதிக்கப்படக்கூடியது என்னவோ சாமானியன் தான் அப்படின்ற அந்த கருத்தும் முன் வந்து கொண்டிருக்கிறது. இந்த ethanol கலப்பதனால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறதா? உங்க நீங்க வந்து மைலேஜில் ஏதாவது டிஃபரன்ஸ் பார்க்குறீங்களா? அஃப்கோர்ஸ் இந்த வீடியோவை வாட்ச் பண்ற எல்லாருமே கண்டிப்பாக ஏதாவது ஒரு வாகனத்தை வைத்திருப்பீங்க, இல்லை கண்டிப்பாக உங்க வீட்டில் யாராவது ஒருத்தங்க ஒரு வாகனத்தை வச்சிருப்பாங்க. எந்த வாகனமாக வேணா இருக்கலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மைலேஜ் ஜாஸ்தியாக இருந்திருக்கலாம், இப்போ மைலேஜ் குறைய ஆரம்பித்திருக்கலாம். உங்கள் கருத்துக்கள் என்ன இதை பற்றி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் இதை பற்றி விவாதிப்போம். நன்றி, வணக்கம்.